Friends, இன்று நாம் கிராமர் ஃபார் பிகினர் கோர்ஸில் ஐந்தாவது வீடியோ படிக்கப் போகிறோம். நான் ஏற்கனவே கூறியபடி இந்த யூனிட்டில் 10 வீடியோக்கள் உள்ளன. அவை அனைத்தையும் புரிந்து படித்தால் உங்களுக்கு ஒரு அடிப்படை அறிவு கிடைக்கும். அதே நேரத்தில் நீங்கள் எனக்கு ஒரு உதவி செய்ய வேண்டும். இந்த வீடியோவை பார்த்தவுடன் உங்கள் நண்பர்கள் ஓரிருக்காக ஷேர் செய்யுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு புரியவில்லை எனில் not clear என பதிவிடுங்கள். புரிந்தால் இந்த வீடியோவை பார்க்கும் அனைவரும் subscribe செய்யுங்கள். விஸ்டம் என்ற பெயரில் பல சேனல்கள் உள்ளன. எமது சேனல் பெயர் Wisdom Health and Education. இப்போது வீடியோவுக்குள் செல்வோம். Unit 5, more about nouns, gender and number. Friends, gender 4 வகைப்படும். அவையாவன: 1 மேஸ்குலின் ஜெண்டர் என்னும் ஆண்பால். இது ஆண்களின் பெயர்களை குறிக்கும். ஃபாதர் அப்பா, பிரதர் சகோதரன், பாய் சிறுவன், அங்கிள் மாமா முதலியன. 2 ஃபெமினின் ஜெண்டர் என்னும் பெண்பால். இது பெண்களின் பெயர்களை குறிப்பிட பயன்படுகிறது. உதாரணம், மதர் தாய், சிஸ்டர் சகோதரி, கேர்ள் சிறுமி, ஆண்டு அத்தை முதலியன. 3 காமன் ஜெண்டர். ஆண் பெண் என இரண்டு பாலையும் குறிப்பிட காமன் ஜெண்டர் என்னும் பொதுவின் பால் பயன்படுகிறது. எக்ஸாம்பிள், சைல்டு குழந்தை, ஆர்ஃபன் அனாதை, பேரண்ட் பெற்றோர், எனிமி விரோதி, ஃப்ரெண்டு நண்பன். இந்த நவுன் எல்லாமே ஆண் பெண் என இரு பாலருக்கும் பொதுவான வார்த்தைகள் ஆகும். 4 neutral gender. உயிரில்லாத நவுன் நியூட்ரல் ஜெண்டர் என குறிப்பிடப்படுகிறது. எக்ஸாம்பிள், ட்ரீ மரம், ஸ்கூல் பாடசாலை, ரோடு சாலை. இவை அனைத்தும் ஆண் பெண் என்றில்லாமல் உயிரற்ற பொருட்கள் ஆகும். ஆண்பால் பெண்பால் எவ்வாறு உருவாகிறது என கீழ்கண்ட அட்டவணையை நீங்கள் மனப்பாடம் செய்யுங்கள். உதாரணமாக, மேஸ்குலின் என்னும் ஆண்பாலுடன் பெண்பாலாக மாற்ற ESS சேர்ப்பதன் மூலம் அதை பெண்பாலாக மாற்றப்படும். எக்ஸாம்பிள், லயன் சிங்கம், லயனஸ் பெண் சிங்கம். மேனேஜர் மேலாளர், மேனேஜரஸ் பெண் மேலாளர். போயட் கவிஞர், போயட்டஸ் பெண் கவிஞர். ஹோஸ்ட் விருந்தாளி, ஹோஸ்டஸ் பெண் விருந்தாளி. ஷெப்பர்ட் மேய்ப்பர், ஷெப்பர்டஸ் பெண் மேய்ப்பர். பி ஆண்பாலில் உள்ள கடைசி வவ்வல் நீக்கப்பட்டு பெண் ESS சேர்ப்பதன் மூலம் பெண்பாலாக மாற்றப்படுகிறது. உதாரணம், டைகர் புலி, டைக்ரஸ் பெண் புலி. ஆக்டர் நடிகர், ஆக்ட்ரஸ் நடிகை.
பிரின்ஸ் இளவரசன், பிரின்சஸ் இளவரசி. வெயிட்டர் ஏவலாள், வெயிட்ரஸ் பெண் ஏவலாள். கண்டக்டர் நடத்துனர், கண்டக்டர்ஸ் நடத்தும் பெண்மணி. இன்ஸ்ட்ரக்டர் பயிற்சி அளிப்பவர், இன்ஸ்ட்ரக்டர் பயிற்சி அளிக்கும் பெண்மணி. டியூக் பிரபு, டச்சஸ் பிரபுவின் மனைவி. எம்பரர் சக்கரவர்த்தி, எம்பரஸ் பெண் சக்கரவர்த்தி. ஆண்பாலை குறிக்கும் சொல்லின் உடன் மற்றொரு சொல்லை சேர்ப்பதால் பெண்பாலாக மாற்றலாம். எக்ஸாம்பிள், he code ஆண் வெள்ளாடு, she code பெண் வெள்ளாடு. கிராண்ட்ஃபாதர் தாத்தா, கிராண்ட் மதர் பாட்டி. பீகாக் ஆண் மயில், பீஹென் பெண் மயில். லேண்ட்லார்ட் நிலச்சுவார்ந்தார், லேண்ட்லேடி நிலத்துக்கு சொந்தக்காரி. மில்க்மேன் பால்காரன், மில்க் மெய்டு பால்காரி. வாஷர்மேன் சலவை தொழிலாளி, வாஷர்வுமன் பெண் சலவை தொழிலாளி. He பேர் ஆண் கரடி, ஷீ பேர் பெண் கரடி. ஜாக்காஸ் ஆண் கழுதை, ஜென்னியாஸ் பெண் கழுதை. மேன் சர்வன்ட் வேலைக்காரன், மெய்ட் சர்வன்ட் வேலைக்காரி. Next irregular formation. Man மனிதன், வூமன் பெண். ஃபாதர் அப்பா, மதர் அம்மா. பிரதர் சகோதரன், சிஸ்டர் சகோதரி. அங்கிள் மாமா, பெரியப்பா, சித்தப்பா. ஆண்டு அத்தை, பெரியப்பா, சித்தி. சன் மகன், டாட்டர் மகள். ஹஸ்பண்ட் கணவன், ஒய்ஃப் மனைவி. பாய் சிறுவன், கேர்ள் சிறுமி. ஜென்டில்மேன் சீமான், லேடி சீமாட்டி. பேச்சுலர் மணமாகாதவன், ஸ்பின்ஸ்டர் கன்னி. நெஃப்யூ மருமகன், நீஸ் மருமகள். காக் சேவல் கோழி, ஹென் பெட்டை கோழி. டாக் ஆண் நாய், பிச் பெண் நாய். கேண்டர் ஆண் வாத்து, கூஸ் பெண் வாத்து. கிங் ராஜா, குயின் ராணி. லார்டு பிரபு, லேடி சீமாட்டி. சார் ஐயா, மேடம் அம்மா. பக் ஆண்மான், டோ பெண்மான். புல் எருது, கவ் பசு. ஆக்ஸ் காளை மாடு, அதுக்கும் ஃபெமினின் ஜெண்டர் கவ் தான். புல்லக் ஆண்மை நீக்கப்பட்ட எருது. ஹைபர் கன்று ஈனாத இளம் பசு. டிரேக் ஆண் வாத்து, டக் பெண் வாத்து. விசார்டு சூனியக்காரன், which சூனியக்காரி. ட்ரோன் ஆண் தேனி, பீ பெண் தேனி. ஹார்ஸ் ஆண் குதிரை, மேர் பெண் குதிரை. ஸ்டாக் ஆண் கலைமான், ஹிண்டு பெண் கலைமான். மாங்கு சன்னியாசி, நன் சன்னியாசி, சன்னியாசினி. ஃப்ரெண்ட்ஸ், இவை எல்லாவற்றையும் நீங்கள் மனப்பாடம் செய்தால் நீங்கள் எளிதாக புரிந்து கொள்ளலாம். பாய்.